அனைவருக்கும் வணக்கம். குருவை ராசி அதிபதியாக கொண்ட நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடி தரக்கூடிய ஆண்டாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மலையும் மடுதான் என்று நினைக்கக்கூடியவங்க நீங்கள் தான். ஏன்னா உங்களுக்கு இந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா கஷ்டங்களும் நஷ்டங்களும் நிறைய வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. வெளியில் மட்டும் சொல்லிக்க மாட்டீங்க. இது உண்மையா இல்லையா மீனராசி என்பர்களே? சரி, இந்த வீடியோவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீன ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுட்டு, நீங்கள் மீனராசி என்பதாக இருந்தால் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. எப்போவுமே பார்த்தீங்கன்னா இறை நம்பிக்கை உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதே வேளையில் அடுத்தவங்களை நம்பி எந்த காரியத்திலையுமே நீங்கள் இறங்க மாட்டீங்க. பூரட்டாதி நான்காம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் வரையில் இருக்கிறவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி அமைந்திருக்கு, இந்த ஆண்டுலேருந்து உங்களுக்கு எந்த மாதிரியான நற்பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் கடைசி வரைக்கும் வீடியோவை பாருங்கள். இதுவரை உங்களுடைய தன வீடான இரண்டாம் வீட்டில் அமர்ந்து அமர்ந்து ஓரளவு பணப்புழக்கத்தையும் கௌரவத்தையும் கொடுத்துக்கிட்டு இருந்திருப்பார். குடும்பத்தில் கொஞ்சம் அமைதியையும் தந்த குரு பகவான் இப்போது வந்து ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மூன்றாவது வீட்டுக்குள்ளே அடியெடுத்து வைக்கிருக்கிறார். மூன்றாம் வீட்டில் உங்களுடைய ராசிநாதன் மறைவதனால நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு விஷயத்திலுமே ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதே மாதிரி வசதி, செல்வாக்கு இதெல்லாம் கண்டு நீங்கள் எப்பவுமே மயங்க மாட்டீங்க. இந்த டைமும் மயங்கிறாதீங்க. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த ஆண்டில் நிறைய நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் சின்ன சின்ன சலசலப்புகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா கூட அந்த சலசலப்பெல்லாம் ஓரளவுக்கு உங்களால் சரி செய்ய முடியும். பெரியவங்களுடைய ஆலோசனையை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது நல்லது. யாரையுமே அனாவசியமாக வீட்டுக்குள்ளே வந்து அழைச்சிக்கிட்டு வர வேண்டாம். இளைய சகோதரர்கிட்ட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது என்றாலும் கூட ஏழாவது வீட்டில் குரு பார்ப்பதனால மறைந்திருந்து திறமையை வெளிப்படுத்துவீங்க. விஐபிகளோட அறிமுகம் இந்த டைமு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே கூட சின்ன சின்ன சச்சரவு வந்தாலும் ஓரளவுக்கு அன்பு அந்யோன்யம் எப்பவுமே குறையாமல் இருக்கும். குரு பகவான் உங்களுடைய ஒன்பதாம் வீட்டில் பார்ப்பதனால பணப்புழக்கம் படிப்படியாக அதிகரிக்கும். பழைய கடனெல்லாம் ஓரளவுக்கு அடைச்சிட்டு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு. நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தந்தையாருடன் இருந்த அந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடு, மனக்கசப்பு இது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பிள்ளைங்களுடைய பிடிவாதம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உங்களுடைய பேச்சுக்கு கட்டுப்படாத மாதிரி தோணும். அது உங்களுக்கு மன வருத்தத்தை தரும். மகனோ அல்லது மகளோ உயர்கல்வி படிக்கிறதுக்காக கொஞ்சம் கல்வி நிறுவனத்தில் கொஞ்சம் கல்வி நிறுவனத்துக்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மகளுக்கு தேவையான வசதிகள், அந்தஸ்து இதெல்லாம் நீங்கள் செய்து கொடுப்பீங்க. என்றாலும் கூட உறவினர்கள், நண்பர்கிட்ட போய் உதவின்னு எப்பவுமே கேட்டு யாரையும் தொந்தரவு பண்ண மாட்டீங்க. குரு பதினொன்றாம் வீட்டை பார்க்க இருக்கிறதுனால சின்ன சின்ன காரிய தடைகள் இதெல்லாம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பிரபலங்களுடைய பாராட்டு இந்த டைம் கிடைக்கும். மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. சொத்து பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு சுமூகமாக முடிய இருக்குது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன பரபரப்பு காணப்பட்டாலும் கூட மேல் இடத்துல இருக்கிறவங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரித்து பேசுகிறது நல்லது. வண்டி வாகனத்தை இயக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. முக்கியமாக செல்ஃபோனில் பேசிக்கிட்டே வண்டி வாகனத்தை இயக்கிறத ரொம்ப தவிர்க்கிறது நல்லது. சரி, இந்த ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு உங்களுக்கு சாதனைகளும் அதை விட பல சோதனைகளும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ஆண்டு தொடக்கத்திலேயே பார்த்திங்கன்னா சிறப்பு இருந்தாலும் கூட அடுத்து ஜென்ம ராசிக்குள்ளே சனி பகவான் வர்றதுனால பல விதத்தில் பிரச்சனை வரும். மீன ராசியை சேர்ந்தவங்க எந்த விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்துலேயும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, எல்லா இடத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஆண்டு ஒரு சிறப்பான ஆண்டாக உங்களுக்கு அமையும். இந்த புத்தாண்டுலேருந்தே மீன ராசி அன்பர்கள் குடும்பினருக்கிடையே பேசும்போது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும். பெருசாக மனசில் ஒரு கவலை இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம என்ன தான் பேசினாலும் அது தப்பாகவே போய் முடியுதே அப்படிங்கிற மாதிரி ஒரு மனக்கவலை உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய சிந்தனை, வியூகம் இதன் மூலிமா உங்களுடைய திறமை இந்த டைம் வெளிப்படும். சொந்த தொழில் செஞ்சிட்ருக்கிறவங்களுக்கு கூட கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை இருக்கும். பல நேரங்களில் விரயம் தான் அதிகமாக இருக்கும். நெருக்கமான குடும்ப உறுப்பினருக்கிடையே பண விவகாரங்களை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. ஆபத்தான விஷயம் அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. அது பணமாக இருக்கட்டும், உத்தியோகமாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், ஆபத்தான விஷயம்னு தெரிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் கவனமாகவும் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருக்கிறது நல்லது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்மளுடைய மீன ராசிக்காரங்களுக்கு மன நிறைவை தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். இருந்தாலும் நீங்கள் மன நிறைவு கிடைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் பொறுமையை கையாளணும். யாரும் நம்மளை புரிஞ்சிக்கலையே அப்படிங்கிற கவலை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏன்டா நம்ம யாருக்கிட்ட எது சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மனக்கவலை உங்களை பாடாப்படுத்தும். கடினமான உழைப்புக்கு கூட நல்ல ஒரு பலன் கிடைக்காத மாதிரி தோணும். வாய்ப்புகள் நிறைய இருந்தாலும் கூட அதை கரெக்டாக பயன்படுத்திக்க முடியாத ஒரு சூழ்நிலை இந்த ஆண்டில் அமையும். இந்த ஆண்டில் உங்களுடைய திறமையை நிரூபிக்க கடினமாக போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பணியிடத்துலையும் கூட வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். புதிய வேலை மற்றும் புதிய வேலையில் கூட நல்ல ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு நீங்கள் நினச்சி நிறைய யோசனைகளை உண்டு பண்ணுவீங்க. இருந்தாலும் கூட அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ஜென்ம சனி நடக்க இருக்கிறதுனால நீங்கள் இருக்கும் இடத்துல கூட உங்களுடைய திறமையை நிரூபிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இந்த ஆண்டில் இருக்கும். தொழிலில், வியாபாரத்தில் இது தொடர்பான விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமான சூழல் அமையாது. ரொம்ப போராடி தான் வெற்றி பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். உங்களுடைய செயலுக்கு கூட நல்ல ஒரு மரியாதை கிடைத்தாலும் கூட எதிர்பார்ப்புகளில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னேற்றம் கம்மியாக தான் இருக்கும். வாடிக்கையாளர்களிடம் தேவையற்ற வாக்குவாதங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. தொழிலில் கொஞ்சம் நிதானமாக இருங்க. பயணங்கள்லாம் செல்கிறதா இருந்தது அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நல்ல வாய்ப்புகள் எல்லாம் இந்த டைமில் நழுவ விடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய முயற்சிக்கு தகுந்த வெற்றியை இந்த டைம் எதிர்பார்க்க முடியாது. அரசு சார்ந்த உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கிறதுல சின்ன சின்ன தாமதங்களும் பிரச்சனைகளும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. புதிய ஒப்பந்தங்கள் விஷயத்தில் கூட சாதகமான பலனை இந்த டைமை எதிர்பார்க்க முடியாது. எல்லாத்தையுமே அலசி ஆராய்ந்து ஒத்துக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த ஆண்டில் ஏற்படும். அரசியல் துறையில் இருக்கிற இந்த மீனராசி அன்பர்களுக்கு உங்களுடைய திறமையில் சின்ன முன்னேற்றம் கூட ஏற்படாமல் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எதிர்பார்த்த வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாக தான் கிடைக்கும். இருப்பினும் கூட கொஞ்சம் கடினமாக உழைச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு பாராட்டு, விருது இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. சில வேலைகளை இதை முடித்தே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக உழைப்பீங்க. அதுக்கு கூட நல்ல ஒரு பாராட்டு கிடைக்காது. அதனால் கொஞ்சம் மனம் தோய்வு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அரசியல் உள்ளவங்களுக்கு சின்ன சின்ன தடைகள், தாமதங்கள் இதையெல்லாம் சமாளிக்கிறதுக்கு உங்களுடைய புத்திசாலித்தனம் தான் இந்த டைமு கை கொடுக்கும். மக்கள் உணர்வை புரிந்து அதற்கேற்ப நீங்கள் செயல்பட்டீங்கன்னா இந்த ஆண்டு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஆண்டாக அமையும். கல்வியில் பார்த்தீங்கன்னா இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி அமைந்திருக்குன்னா, மாணவர்கள் கல்வி தொடர்பான விஷயத்தில் ரொம்ப ஆர்வமாக செயல்படுவீங்க. போட்டி, பந்தயம், விளையாட்டு இது எல்லா விஷயத்துலையும் கலந்து கொண்டீங்கன்னா கூட எதிர்பார்த்த முடிவு பெறது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினம் தான். கடினமாக உழைச்சாதான் அது வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய செயலில் கூட சுதந்திரத்தை விட்டுட்டு சுறுசுறுப்பாக செயல்பட்டீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். படிப்பு தொடர்பான விஷயங்களில் நல்ல ஒரு ஆதரவு இந்த ஆண்டில் கிடைக்கும். இந்த ஆண்டில் உங்களுடைய ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் காணப்படும். பருவகால நோய்களும் அப்பப்போ அடிக்கடி வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பலதரப்பட்ட சிந்தனை எப்போதுமே உங்களுக்கு ஓடிட்டு இருக்க கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உடல் ஆரோக்கியத்துலேயும் சரி, குடும்பத்துலேயும் சரி, வேலையிலையும் சரி, சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ மனதுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்துலேயும் கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா ஜென்ம சனி இந்த ஆண்டு தொடங்க உள்ளதுனால எந்த ஒரு வேலையுமே தொடர முடியாத ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமையும். அதனால் விநாயகர் பெருமானை தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. அதே மாதிரி அருகில் ஏதாவது சிவன் ஆலயம் இருந்தது அப்படின்னா அந்த ஆலயத்திற்கு சென்று வழிபட்டுக்கிட்டு வாங்க. ஆஞ்சநேயர் கோவிலுக்கு அடிக்கடி சென்று வழிபடுறதுனால நிறைய மாற்றங்கள் நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். அதே மாதிரி குரு வழிபாட்டையும் தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான். அதனால் குரு பகவானையும் தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மேன்மை நிறைந்த ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த மீன ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கும். இந்த மீன ராசியில் பிறந்த பெண்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழல் இருக்குது. செலவுகளை குறைத்து சேமிக்க பழகுனீங்கன்னா இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாக அமையும். அதே மாதிரி விலை உயர்ந்த பொருள்கள் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். அதையெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது.
ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மீனராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.